புதனோட ஆதிக்கத்துல பிறக்கிற ஆளுக்கு பெருசா வயசே தெரியாது. அப்ப சனியோட ஆதிக்கத்துல பிறக்கிறவங்களுக்குலாம் வந்து வயசு தெரியும். இளமையிலே பாத்தீங்கன்னா வந்து தலைமுடி நரைச்சி ஒரு ஒரு முதுமையான தோற்றத்தை கொடுக்கும் பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து சனியோட ஆதிக்கத்துல பிறந்தவங்க எல்லாம் வந்து அது மாதிரி ஒரு அமைப்பு. லேட்டா மேரேஜ் ஆகுறது வந்து ஏன் ஒரு சனி தசை ஒரு மனிதனுக்கு நடப்புக்கு வருது அப்படின்னா 40 வயசு 45 வயசுக்கு மேல வந்தால் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையை டேர்ன் பண்ணி கொண்டு போகும்.
ம்.
இளமையில வந்துச்சுன்னா படிப்பை கல்வியை தடை பண்ணும், பொருளாதாரத்தை கொடுக்காது. தன்னை விட மூப்பான பொண்ணை கல்யாணம் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு. பெண்ணா தன்னை விட இளமையான பையனை கல்யாணம் பண்ணா முடிஞ்சு போச்சு. இதுதான் அது Pariharam. இதை நம்ம விட்டுட்டு 1008 நவகிரகங்களை சுத்தினாலும் நம்மளுக்கு நடக்கவே நடக்காது.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா VaalviyalJothidar Annamalai இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு சார்.
சந்தோஷம். இப்போ நான் நிறைய இடங்கள்ல நான் கேள்விப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, இப்பதான் ஒரு 6 மாசம் கல்யாணம் ஆச்சு, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, 3 மாசம் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்றது.
ம் ம்
இந்த டிவோர்ஸ்ன்ற விஷயம் வந்து நிறைய கேள்விப்பட்டுட்டே இருக்கும். அதுவும் பெரும்பாலும் இந்த எல்லாமே ஜாதகம் பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ற இடத்துலயும் இருக்குது அப்படின்றது. அப்போ இவங்களுக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிடும் அப்படின்றதும் அவங்களால கணிக்க முடியும் தானே? அப்போ முன்னாடியே அவங்க சொல்லியிருக்கலாம்ல, ஏன் அங்க மிஸ் ஆகுன்ற ஒரு கேள்வி வருது இல்ல, அதுக்கு என்னவா இருக்கும்?
கேதுவும் சுக்கிரனும் ஒன்னா இருக்கு. கேது திசைக்கு அப்புறம் சுக்கிர தசை.
ம்.
கேது 7 வருஷம், இது ஒரு 20 வருஷம். சரியா? அப்ப அப்படி நடக்கும்போது என்ன பண்றோம், கல்யாணம் பண்ணி ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து கேது திசை ஸ்டார்ட் ஆகுது, அதுக்கப்புறம் சுக்கிர தசை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டுமே 7ஆம் இடத்துல உட்காந்துருக்குன்னு வைங்களேன், கேதுவோட இருக்கும். அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணி 3 வருஷத்துல அவங்க பிரிஞ்சிருவாங்க.
ம். ம்.
நம்ம அந்த 3 வருஷத்துக்காக நம்ம கல்யாணம் பண்ணுங்கிறது நமக்கு அப்போ அவசியமே இல்லாமல் போயிருமே.
கண்டிப்பா.
ஆனா ராசி நட்சத்திரத்துக்கு வந்து உங்களுக்கு பொருத்தம் இருக்கும். இப்போ 27 வருஷம் வாழ்க்கை வீணடிச்சா அப்போ எப்படி இளமையெல்லாம் இருக்கும்?
ம். ம். ம்.
இப்படிதான் பார்த்து கல்யாணம். நம்மலாம் அப்படி பார்க்கறதுக்கு, நம்ம பார்த்து சொல்றது நம்ம கிடையாது. பொருத்தம் பார்த்து, பொருத்தங்கிறது நம்ம குணாதிசயத்தை குழந்தை இருக்கா பாருங்க. திருப்பி வர்ற 2 பேருக்குமே உள்ள தசாபுத்தி, அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ கரெக்டான கடைசி வரைக்கும் அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு 40 வருஷ காலங்கள் வந்து உங்க கண்டினியூவா வாழ்க்கையில இப்போ வந்து இதே கேது வந்து ஒரு 60 வயசுக்கு மேல வருதுன்னு வைங்களேன், நமக்கு அதை பத்தி பேச்சு. 60 வயசுக்கு மேல வந்து என்ன பண்ணுவோம் போது நமக்கு பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனையும் கொடுக்காது. நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க வந்து என்ன நீ என்னப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கொஞ்சம் டேமினேட் பண்ணுவாங்க. என்ன நீ இது என்ன செஞ்ச, எனக்கு என்ன பண்ணி யூஸ் பண்ண, உன்னால எனக்கு எதுவுமே யூஸ் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தாண்டி நம்ம என்ன பண்றோம், என்னடா வெறுத்தாலும் குடும்பத்தை அந்த சூழ்நிலை வெறுக்க வைக்க நம்ம கடவுளை கும்பிடுவோம்.
ம்.
ஆனா நம்ம பிரிஞ்சு தனியா போகிறங்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஒரு இதாக உருவாக்கிறது. ஆனா இளமையில வரும்போது பெரிய ஒரு நம்ம நிறைய அது. அதே மாதிரிக்கே சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஜாதகத்தை மாத்தி எழுதுறாங்க.
மாத்தி எழுதுறது மீன்ஸ் எப்படி?
அது அதான் மாற்றி மீன்ஸ் எப்படின்னா, ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து ஒரு 40 வயசு ஆயிடுது, 39 வயசு ஆயிடுது, 38 வயசு ஆயிடுது. அப்போ எல்லாமே மாப்பிள்ளைக்கு வயசு கூட, அவங்களும் 4 இடத்துல பார்த்துருப்பாங்க. அப்போ வயசு கூட வயசு கூட வயசு கூடன்னு எல்லாரும் 4 பேர் சொல்ல பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வயசு கூடன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு இதே நட்சத்திரம், இப்போ திருவாதிரை நட்சத்திரம் தான், இதே திருவாதிரை நட்சத்திரத்தில் ராகு நட்சத்திரம் வர்றது மாதிரிக்கே இன்னொரு இடத்த, புரியுதா இல்லையா? இப்போ இன்னும் ஒரு 8 வருஷமோ 7 வருஷமோ பேக் போய் அந்த கட்டம் ஆமாம் வர்றது மாதிரிக்கே வச்சு எழுதி கொடுக்குறாங்க.
ஓ! கரெக்ட்டா அந்த ராசி நட்சத்திரம் வர மாரி. ம்.
ஆனால் பிறந்த டைம்னு ஒன்று இருக்குல்ல, நீ வந்து ஜாதகத்துல தான் நீ மாற்ற முடியும், பிரபஞ்சத்தில் எப்படி நீ வந்து இது பண்ண முடியும்?
ம்.
இயற்கை எவ்வளோ பெருசு, மறைக்க முடியுமா?
ஆமா.
அது மாதிரி பண்ணும்போது அதெல்லாம் வாழ்க்கையில இதுவே இருக்காது.
புரியுது. ஓ! அந்த மாரியும் நெறைய பண்ணுவீங்க.
ஏன்னா ஒரு மனிதன் வந்து இளமையில தோற்றங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு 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 சில இப்போ லக்னாதிபதி இப்போ பொதுவாகவே மிதுனம் கன்னி இது மாதிரி ஒன்று புதனோட ஆதிக்கம் அதிகம் இருக்கிறது வந்து பெருசாக வயசு தெரியாது. புதன்கிறது வந்து ஒரு சூரியனுக்கு பக்கத்துல ஒரு குட்டி கிரகம், ஒரு இளவரசர் அவர். சூரியன் நெருப்பு, நெருப்பு நம்மளால அக்னிச்சத்தை தாங்க முடியல, நம்மளால வெயில் எப்படி இருக்கும்? அப்போ அது பக்கத்துல ஒரு அறிவு சார்ந்த ஒரு கிரகம் புதன்கிறது ஒரு அறிவு. அப்போ அவர் உட்காரும்போது அப்போ அது எவ்வளவு அவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த நெருப்புக்குள்ளே அவர் பக்கத்துல இருக்காரு. அவர் க்ளோஸ் ஃப்ரெண்ட் சூரியனுக்கு. அவர் வந்து ஒரு குட்டி இளவரசர் மாதிரி. நவ கிரகத்திலே புதன் வந்து ஒரு குட்டி இளவரசர் மாதிரி. அது மாதிரி புதனோட ஆதிக்கத்துல பிறக்கிற ஆளுக்கு பெருசா வயசே தெரியாது, சரியா?
ம்.
அப்ப சனியோட ஆதிக்கத்துல பிறக்கிறவங்களுக்குலாம் வந்து வயசு தெரியும். இளமையிலே பார்த்தீங்கன்னா வந்து தலைமுடி நரைச்சி ஒரு ஒரு முதுமையான தோற்றத்தை கொடுக்கும் பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து சனியோட ஆதிக்கத்துல பிறந்தவங்கலாம் வந்து அது மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். இப்போ இது மாதிரிக்கெல்லாம் நம்ம இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த தலை நரைச்சதா சனியோட ஆதிக்கத்துல இருக்கு, அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது மாதிரியே ஒரு அமைப்பு வந்து குறுக்கு வழியில அப்படின்லாம் யோசிச்சுட்டாங்க அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா பிரபஞ்சத்தை நம்மளால மறைக்க முடியாது. அது பண்ணி என்னதான் பண்ணி வச்சாலும் டைவர்ஸ் வந்து ஏங்க கல்யாணம் பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 நாள்லயே பொண்ணு வீட்டுக்கு வந்துருச்சு.
ஐயய்யோ! இறைவா!
என்கிட்ட நான் சொல்றேன், இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன். நான் வந்து எப்படின்னா, நான் ஒரு பேசிக்காக என்கிட்ட ஒர்க் பண்ண பையன் உன் அக்கா கல்யாணம் பண்றாங்க, நான் சொல்றேன் இந்த பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றேன். புல்லட் வாங்கி கொடுக்குறாங்க, சீர்வரிசை நல்லா பண்றாங்க, இது பண்றாங்க, ஹோட்டல் பிசினஸ் ஹோட்டல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பண்றாங்க. நான் பண்ணாதீங்கன்னு சொல்றேன். இப்போ எப்படின்னா பக்கத்துல ஒரு ஃப்ரீயா ஒரு ஒரு விஷயத்த சொல்லும் போது யாருக்குமே வந்து அது வேல்யூ தெரியாது.
வேல்யூ தெரியாது.
3 நாள் தான், 3 நாள்ல குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்துருச்சு.
இறைவா!
இப்போ ரெண்டாவது மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 3 நாள் தான் அவன் அப்படியே செஞ்சாங்க ஹோட்டல் பற்றி நான் சொன்னேன், சொல்லிட்டேன் பண்ணேன். அப்போ அந்த அந்த வேல்யூங்கிறது எந்த இடத்துக்கு போகணும், அதுக்கப்புறம் தான் இன்னைக்கு நான் மீடியாலலாம் பேசிகிட்டு இருக்கேன். இந்த வேல்யூ யார்கிட்ட போகணும், எப்படி போகணுங்கிறது உங்களுக்கு தெரியலை. நம்மளை பார்த்த ஒரு இன்ஜினியராக தானே எல்லாருக்கும் தெரியும், நம்மளை பார்த்த இவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணி தான் தெரியும்.
ம்.
அதுதான் யதார்த்தங்கிறது வந்து இப்படி தான். இந்த இந்த காலகட்டத்தை வந்து நம்ம வேணான்னா வேணாம், அந்த தசாபதி 3 நாள்ல பிரிஞ்சிருவாங்கிறது அதை சொல்லிட்டேன். அதுக்கு 11ஆம் இடம் அந்த அம்மாவுக்கு பலமாக இருக்குது.
ம். ம்.
11ஆம் இடம் ரெண்டாவது மேரேஜை குறிக்கும். அப்போ என்ன பண்ணணும், ஒன்று லேட்டாக நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கணும் அந்த பெண்ணுக்கு. இல்லை அப்படின்னா நம்ம அந்த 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 பெண்ணை விட இளமையான ஒரு பையனை கல்யாணம் பண்ணியிருக்கணும். மூப்பான பையனை இருக்கக்கூடாது, இளமையாக பண்ணணும். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் இருக்க சூட்சம். இதை வந்து அவெல்லாம் கடைபிடிக்காம அவங்க பண்ணாங்க. இந்த எல்லா ஜாமான் ஏற்றிட்டு வந்துட்டாங்க. 3 நாள் ஒரு 6 மாசத்துல எல்லாத்தையும் ஏற்றி பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றும் உடன்படலை, பிரிச்சுட்டாங்க. பிரிச்சு இப்போ அடுத்த கல்யாணத்துக்கு போயிட்டாங்க.
ஸோ இந்த மாதிரி டிவோர்ஸ் வர்றதுக்கு வராம இருக்கிறதுக்கு தவிர்க்கணும் அப்படின்னு ஏதாவது தீர்வு ஏதாவது இருக்கா?
தீர்வுங்கிறது வந்து தெளிவாக எனக்கு தெரிஞ்சு ஜோதிடத்தை தெளிவாக தெரிஞ்ச ஆளுகள்கிட்ட பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாவே அது வரவே வராது.
ம்.
அது வரவே வராது. இப்போ ஒன்றும் இல்லை பஸ்ஸ
இப்போ நிறைய பேர் சொல்றாங்க Pariharam இப்படி பண்ணா இதா இருக்கும், வாழை மரத்தை இது பண்ணா அப்படி இப்படிலாம் சொல்றாங்க.
அதெல்லாம் சொல்கிறாங்களே தாண்டி அதுலலாம் என்கிட்ட வந்து உடன்பாடு இல்லை. நான் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கடகம் சிம்ம ராசியோ கடக லக்கணம் சிம்ம லக்கணமோ இருக்குன்னு வைங்களேன். இது ரெண்டுக்குள்ள கடகராசி கடக லக்கணம், சிம்ம ராசி சிம்ம லக்கணமா இருக்குன்னு வைங்களேன். அவருக்கு சனி தான் வந்து 7ஆம் அதிபதி. இவங்களுக்கெல்லாம் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும். அந்த லேட்டாக மேரேஜ் ஆகுறது வந்து ஏன்னா அப்படின்னா, சனி வந்து என்ன ஆகும், ஒரு Sanidasa ஒரு மனிதனுக்கு நடப்புக்கு வருது அப்படின்னா 40 வயசு 45 வயசுக்கு மேலே வந்தால் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையை டேர்ன் பண்ணி கொண்டு போகும். இளமையில வந்துச்சுன்னா படிப்பை கல்வியை தடை பண்ணும், பொருளாதாரத்தை கொடுக்காது.
ம்.
சரி, அதுக்குன்னு ஒரு முதுமையை கொடுக்கும்னு சொன்னா ஒரு என்ன சொல்றேன், சனி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ லக்கணத்தெல்லாம் இருக்கு அப்படின்னா அது வந்து இளமையிலேயே முதுமையை தோற்றத்தை கொடுக்கும். சரியா? அப்போ லேட்டாக இருக்கணும். அப்போ அதுக்கு என்ன Pariharam பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, தோஷம்னு சொல்லிடுவாங்க. ஒரே வார்த்தை என்ன பண்ணிடுவாங்க, உங்களுக்கு கல்யாணம் தோஷம்னு சொல்லிட்டு ஏக நகப்புற தோஷம் எங்கெங்கேயோ பண்ணுவாங்க, நடக்காது. மணலை இவங்க என்ன பண்ணாங்க, அடிப்பட்டு ரொம்ப பொண்ணுலாம் பொண்ணோ மாப்பிள்ளையோ பார்த்து பார்த்து எப்படி ஏகப்பட்ட மாப்பிள்ளை அழிஞ்சிருக்காது பண்ணியிருக்காது மாதிரி இருக்கும் இல்லையா? அவங்க இளமையிலே பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்களா, அது விவாகரத்தாயிரும்.
ம்.
இப்போ கடகம் சிம்மம் இவங்க இந்த சம்மந்தமான ராசி லக்கணம் எது பிறந்திருந்தாலுமே பார்த்து பாருங்க, ஒன்றும் குடும்ப வாழ்க்கையே ஒரு 50% தான் பிரச்சனை தான் செஞ்சிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது பெருசா.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இது ஒரு ஆணோட ஜாதகமா இருக்குன்னு வைங்களேன், பெண் வந்து ஒரு 6 மாசமோ 3 மாசமோ ஏதோ ஒரு மூப்பான பெரிய பொண்ணை கல்யாணம் பண்ணணும். சனிங்கிறது மூத்தவர், சரியா? அவருக்கு மிஞ்சி சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? எதுவுமே வந்து அவருக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை. பாவகிரகம் தான் ஒரு மனிதனை பெரிய ஆளாவும் ஆக்கிவிடும்.
ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, தன்னை விட மூப்பான பொண்ணை கல்யாணம் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
பெண்ணா தன்னை விட இளமையான பையனை கல்யாணம் பண்ணா முடிஞ்சு போச்சு. இதுதான் அது Pariharam. வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். இதை நம்ம விட்டுட்டு 1008 நவகிரகங்களை சுத்தினாலும் நம்மளுக்கு நடக்கவே நடக்காது. அந்த வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னா, சப்போஸ் கல்யாணமே பண்ணினாலும் கசந்து விவாகரத்தாகி அது குடும்பமே அது வந்து ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போகும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பெங்களூர்ல ஏதோ ஒருத்தர் இது மாதிரி தான் ஜாதகம் பார்த்துட்டு புலம்புனார், அழுதுட்டார். அவர் அழுது இப்போ எல்லாம் இது பண்ணி இப்போ நான் ஒரு சில விஷயம் சொன்னேன், தொலைச்சிரு, அது விட்டுரு, அது வேண்டாம், உனக்கு 11ஆம் இடம் பலமா இருக்கு, அடுத்ததுதான் உன் லைஃபே மாறும், நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்க மன வாழ்க்கை இல்லையே.
சிம்ம ராசி மக நட்சத்திரம்,
ம், ம், ம்.
11ஆம் இடம் பலமா இருக்கு. அடுத்த வாழ்க்கையா குழந்தையே அவர் உனக்கு இல்லையே அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டேன். குழந்தையே நமக்கு இப்போ குழந்தை பிறந்துட்டு வந்து சொல்றேன், இந்த குழந்தையே உனக்கு பிறக்கலையா, நீ ஏன் அதுக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்க, ஒரு குழந்தையும் இருக்கு.
இறைவா! ஆனா ஆஸ்ட்ராலஜில
அப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, அந்த பெண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தைக்கு பிறந்த நாள் இதெல்லாம் வரும்போது இவர் வந்து கேக் வாங்கி கொடுக்கறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது. நான் இது சொன்னதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, நீங்க ஏங்க இவ்வளவு மன உளைச்ச படுறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, உங்க ஜாதகமே இப்படித்தான், நீங்க பண்ணுனதே தப்பு, இந்த கல்யாணமே நீங்க நடந்திருக்க கூடாது, இது வந்து ஒரு விபத்து.
ம்.
ஆமா சார், விபத்துல தான் சார் திடீர்னு ஒரு இதாக நடந்தது சார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாப்புல. இது விபத்தை நடந்தது, இது வந்து இது கிடையாது, இது உங்களுக்கு மன வாழ்க்கையே இல்லை, இது இப்படிதான் நடக்கணுங்கிறது விதி, கண்டிப்பா வந்து இது பண்ணி இந்த குழந்தை உனக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் சொல்றாப்புல, இது மாதிரி இந்த அவர் தான் சார் ட்ரெஸ் இந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்குறாரு, கேக் வாங்கி கொண்டு வந்து நான் இங்கேருந்து அந்த பிறந்தநாள் கொண்டாட போறதுக்கு இடையில அவர் முன்னாடி வந்து நிற்கிறாப்புல சார் அப்படின்னாப்புல.
ம், ம்.
இப்போ இது சொன்னதுக்கு அப்புறம் அதை விட்டு கழுவிட, அடுத்த வாழ்க்கை உனக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.